Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ கேட்ட வேண்டுதல் நிறைவேறாமல் தள்ளி போய்க்கொண்டே இருப்பதால் நீயாக ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாய். இனி எதுவும் மாறப்போவதில்லை, எல்லாம் முடிந்து விட்டது, இப்படியே காலம் முடிந்துவிடும் என்று நீ ஒரு கணக்கு போட்டு விரக்தியுடன் வாழ்கிறாய். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்ததற்கான பதில் இதுதான். எந்த ஒரு செயலும் அதன் முடிவு சுபமாக இருக்கும்பொழுது தான் அந்த செயல் முடிவுறும், அந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அவ்வாறு இல்லாமல் நிறைவேறாத பட்சத்தில் அதன் தொடரும் செயலாக தொடர் புள்ளித்தான் அதற்கு வைக்க முடியும். இன்னமும் அதன் பாக்கி செயல்கள் உள்ளது என்பது தான் அதன் பொருள். நிச்சயம் எல்லா செயல்களுக்கும் வெற்றியுடன் சுபமாகத்தான் முடியும். மாறாக நடப்பவையெல்லாம் அனுபவங்களே. உன்னை பக்குவப்படுத்தும் நிகழ்வுகள்தான் அவை. இத்தனைக்கும் பிறகும் நீ அதை பெறும்பொழுது வரும் மகிழ்ச்சி தான் நிரந்தரம் ஆனது. இப்படியே எவ்வளவு நாட்கள் நம்மோடு இருப்பது என்று உன் மனதில் தோன்றும். வருத்தம் எனக்கு தெரியாமல் அல்ல. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியுமா? நடந்தவை நடந்து கொண்டு இருப்பவை மட்டுமே தெரிஞ்சிருக்கும் பொழுது உனது மனம் இப்படி அதிலேயே தான் உழன்று கொண்டிருக்கும். நடக்கப் போவது, அதாவது உன் எதிர்காலம் உனக்கு தெரிந்தால் மகிழ்ச்சியில் வானம் அளவு துள்ளி குதிப்பாய். அது எனக்கு மட்டுமே தெரிந்த இயற்கை. வாழ்வில் நியதி எதிர்காலம் பற்றி அனைத்தும் மனிதனுக்கு தெரிந்துவிட்டால் இங்கு இறை சக்திக்கு வேலையே இல்லை. நீ புலம்புவது அப்படித்தான் இருக்கிறது. எதிர்காலம் எல்லாம் உனக்கு தெரிந்துவிட்டது. அதில் எதுவுமே நடக்கப் போவதில்லை என்பது போலும் நீ செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் நிலை மாறும், அற்புதம் நிகழும். கீழிருக்கும் நீ வானுயர பறந்து போக முடியும். இவை அனைத்தும் உன்னை சமாதானம் செய்யும் வார்த்தைகள் அல்ல. இவை அனைத்தும் சத்திய வாக்கு. நீ பார்க்க எவர் வாழ்க்கையாது ஒரே மாதிரி இருந்ததுண்டா?
லீலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது உன்னை சுற்றி கொண்டே தானே இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். இன்று நீ இங்கு இருப்பது போல் இருப்பாய், நாளை உன்னிடம் மாறிப்போய் இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் காலத்தின் கட்டாயம். இதை நீ புரிந்து கொள். விரைவில் உன் நிலையும் மாறும். நீ கேட்ட அனைத்தும் பெற்று சுபமாக நிறைவேறும். இதற்குண்டான செயல்களை செய்ய அப்பா நான் இருக்கிறேன். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் உன் வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய வெற்றி இன்று இல்லைனாலும் ஒரு நாள் உன்னை தேடிக்கொண்டு நிச்சயம் வரும். அதை எதிர்கொள்ள தயாராக இரு. ஆனந்தமாக இரு. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். சிறிது தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் நிறைவேறாமல் இருக்காது. நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.